Hi friends, welcome to vidhaigal study centre. தினமும் ஒரு தகவல் பகுதியில் வந்து ஸ்கூல் புக்கை தாண்டி இருக்கக்கூடிய அவுட் சோர்ஸில் நம்ம கேள்விப்படாத தகவல்கள், அதிகமாக படிக்காத தகவல்கள் தான் நம்ம பார்த்துட்டு வரோம். இது வந்து வெங்கடேசன் சார் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உரிமை களம். உரிமை களம் அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா ஒரு நினைவு மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. அது யாரோட பேருக்கு, யாருக்கு அந்த நினைவு மண்டபம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரட்டைமலை சீனிவாசனோட நினைவாக இந்த உரிமை களம் அப்படிங்கிற பேர்ல நினைவு மண்டபம் கட்டியிருக்காங்க. அது எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓட்டேரியில இருக்கு. ஸோ இது வந்து வெங்கடேசன் சார் புக்ல போல்ட் லெட்டர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தடுத்து வர தேர்வுகள்ல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவருக்கு வந்து சிலையும் திறந்து வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சிலையும் திறந்து வச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் புக்கோட சீரீஸ் நமக்கு போயிட்டு இருக்கு விதைகள்ல, உங்களுக்கு தெரியும். That is விஷ வெங்கடேசன் சார் புக்கு, அதுக்கப்புறம் சிவா சார் புக்கு, தென் வந்து பாலிசி நோட்டு, பாலிட்டி, இது எல்லாத்துக்குமே வந்து அவுட் சோர்ஸ் சீரீஸ் போயிட்டு இருக்கு. ஈச் அண்ட் எவ்ரி டாபிக் வந்து நமக்கு பைலிங்குவலாக கொடுத்துட்டு எம்சிக்யூவும் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம எடுத்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு தெரியும். அந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில் தெரியும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. Okay, thank you.